வேலையில் புதிய முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு வேலை சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தை காணப்போம் சாமி புதிய வேலையை நாம் தேட போகிறோம் இது வரைக்கும் செய்திருந்த வேலையில் எதனால் பிரச்சனைகள் ஏற்பட்டு நம்ம வேலை இழந்திருந்தால் அந்த வேலைக்கு புதிய அமைப்பு ஏற்படுத்தி தந்து நம்ம கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்துலேயோ நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோமோ அதில் நம்ம படிப்புக்கு ஏற்ற மாதிரி எதனா ஒரு ஜாப் நாம் ரெடி பண்ண போகிறோம் புதிய முயற்சிகளை நாம் ஈடுபடக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும் வெளியூர் செல்கிறதுக்கு பாக்கியம் கண்டிப்பாக உண்டு சாமி வெளியூரோ வெளிநாடு இந்த பயணங்களை நம்ம மேற்கொள்ளும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு எல்லா விதமான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரும் அந்த பாகியங்களும் வந்து சேரும் இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களுடைய தாக்கமும் ஓரளவு நல்ல நன்மையும் தரும் நான்காம் இடத்துல இது வரைக்கும் சுகமே இல்லை சாமி அவனுக்கு உடல் உபாதைகள் இருக்குது மனசில் எல்லாமே அழுத்தம் கொடுத்தது கொடுத்தபடியாக இருக்குது அந்த அழுத்தம் எல்லாம் முதல்ல தீரப்போகுதுங்க நாம் எந்த வேலையுமே செய்ய முடியல ஒரே தடையாக இருந்த வந்த தடை கூட இனிமேல் விலகி நல்ல அமைப்போடு நாம் காணப்போகிறோம் விக்னேஸ்வராய நமகவிற்றுவேல் முருகனுக்கு அரகரோகரம் அரகர நம பார்வதிவதையே அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினைக் காண இருப்பது என்னவென்றால் சுக்கரப் பயிற்சி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும் சுக்கர பயிற்சி அதாவது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் வீடான மிதனத்தில் இடம்பெயரும் சுக்கர பகவானால் ஏற்படக்கூடிய பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் அன்புள்ளம் கொண்ட மீனராசினேயர்களே இந்த சுக்கர பயிற்சி இந்த பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடைபெறக்கூடிய பயிற்சி காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாம் இடத்துக்கு இடம்பெயரக்கூடிய சுக்கர பகவானார் என்னென்ன இடம்பெயரும் நம்மளுக்கு எந்தெந்த தொந்தரவு நம்மளுக்கு விலகப்போதும் எந்த அமைப்பில் நம்மளுக்கு இருபத்தி மூணு நாட்கள் நிம்மதி தருமா கண்டிப்பாக நிம்மதி தரப்போகுது ஏன்னா மூன்றுக்கும் அவர் தான் அவரே தான் எட்டாம் அதிபதியும் கூட அந்த மூன்றாம் அதிபதி நான்காம் இடத்துக்கு செல்லும்போது நம்ம தடைகள் அனைத்தும் உடைக்கும் முதல்ல நம்ம அந்த தடைகள் அனைத்தும் உடைந்து அதுவே முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக அமைப்போம் வேலையில் புதிய முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு வேலை சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தை காணப்போம் சாமி புதிய வேலையை நாம் தேட போகிறோம் இது வரைக்கும் செய்திருந்த வேலையில் எதனா பிரச்சனைகள் ஏற்பட்டு நம்ம வேலை இழந்திருந்தால் அந்த வேலைக்கு புதிய அமைப்பு ஏற்படுத்தி தந்து நம்ம கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்துலேயோ நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோமோ அதில் நம்ம படிப்புக்கு ஏற்ற மாதிரி எதனா ஒரு ஜாப் நாம் ரெடி பண்ண போகிறோம் புதிய முயற்சிகளை நாம் ஈடுபடக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும் வெளியூர் செல்கிறதுக்கு பாக்கியம் கண்டிப்பாக உண்டு சாமி வெளியூரோ வெளிநாடு இந்த பயணங்களை நம்ம மேற்கொள்ளும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு எல்லா விதமான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரும் அந்த பாகியங்களும் வந்து சேரும் இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களுடைய தாக்கமும் ஓரளவு நல்ல நன்மையும் தரும் நான்காம் இடத்துல இது வரைக்கும் சுகமே இல்லை சாமி அவனுக்கு உடல் உபாதைகள் இருக்குது மனசில் எல்லாமே அழுத்தம் கொடுத்தது கொடுத்தபடியாக இருக்குது அந்த அழுத்தம் எல்லாம் முதல்ல தீரப்போதுங்க நாம் எந்த வேலையுமே செய்ய முடியல ஒரே தடையாக இருந்த வந்த தடை கூட இனிமேல் விலகி நல்ல அமைப்போடு நாம் காணப்போகிறோம் எங்கள் நான்காம் இடத்துக்கு கிரகம்தான் அந்த கிரகம் நேராக பத்தாம் இடத்தை தான் பார்க்கும் தொழில் இதுவரைக்கும் இல்லாமல் இருந்தால் அந்த தொழில் ஸ்தானம் வலுக்கிற காலமாக மாறப்போதும் தடையெல்லாம் முடைஞ்சு அந்த கிரகத்தினுடைய தன்மை நேரடியாக பார்வை ஏழாம் பார்வை பதிஞ்சு இது வரைக்கும் தொழிலில் பிரச்சனை இருந்தவங்களுக்கு இதுமாரி தொழிலில் பிரச்சனையே கிடையாது ப்ரொமோஷன் கண்டிப்பாக காத்துட்ருக்கும் வீடு கட்டலை எனக்கு வீடு சார்ந்த விஷயத்தில் எதுவுமே முன்னெடுக்க முடியல சாமி நான் கடன் தான் வாங்கிட்டு நான் எப்படி சாமி இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது சில விஷயத்தை யாராலும் மாற்ற முடியாது எனக்கு மாதிரி பிரச்சனை வரும்னு சொன்னால் அதை யாராலையும் மாற்ற இறைவன் எழுதி வச்சுட்டு தான் அமைச்சிருக்கான் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் இதுமாரி தடையெல்லாம் உடைச்சிட்டு வெளியே வர போகிறீங்க நீ போதும் உங்கள் தடைக்கான பாக்கியங்கள்லாம் இனிமேல் விடைபெற போதும் தடையெல்லாம் உடைச்சிட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொரு கண்டிஷன் அப்ளைலாம் நாங்கள் நீங்கள் மாற்றின்னு வர போகிறீங்க ஏன்னா ஜென்ம ராகு நடந்துட்டுருக்கு அதனால் கொஞ்சம் பொறுமை தேவை வேலை சார்ந்த விஷயத்தில் கற்று கவனங்கள் தேவை மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் இரவு நேர பயணத்தை இந்த நேரத்தில் குறைச்சிங்க மற்றபடி வேலையில் ஒரு ஒரு புதிய முன்னேற்றம் புதிய அமைப்பு புதிய முயற்சி என்று சொல்ல ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த முறை அடுத்த பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுறதுக்கான தகுதி நம்மளுக்கு ஏற்படும் நம்மளுக்கு முயற்சி செய்யக்கூடிய காலங்களாக இந்த காலம் போகிறது ஒரு தொழிலில் புதிய தொழில் செஞ்சுட்டு பழைய வேலையில் செஞ்சுட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்ததாக சாயந்தரம் டைமில் ஓய்வாக இருக்கிற வரைக்கும் சைடு பிஸ்னஸ் சொல்கிறோமில்ல அந்த வேலை செய்து அதிக வருமானத்தை ஈட்டக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும் சுக்கரனுடைய பார்வை நேரடியாக பத்தாம் இடத்தில் விழும்போது உங்கள் தொழில் ஸ்தானம் வலுத்து இனிமேல் வேலையில் இருந்த தடை பிரச்சனைகள்லாம் மந்தமாக இருந்ததை கூட இனிமேல் ஓப்பன் ஆயிடுங்க வேலையே இல்லைன்னு சொல்கிறவங்களும் கூட இனிமேல் லோக்கலில் எதுனா ஒரு டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிவிட்டு நாம் எல்லாம் சம்பாதிக்கிற காலமாக இந்த காலம் அமையப் போகிறது பிரிவினைகள் இனிமேல் கிடையாதுங்க மனதில் இருந்து வந்த தேக்கமான நிலைமையெல்லாம் மாறி நல்ல குடும்பத்தில் பெரிய நல்ல இன்பமான நிகழ்வுகள் உடலில் ஏற்பட்ட பிணிகள் அந்த பிரச்சனை நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாகவும் அதுக்கு மாத்திரை எடுத்து மருந்து எடுத்துக்கணும் ஒரு இடம் ஒன்று வாங்கி போடலான்னு ஒரு எண்ணத்தை விடும் இது வரைக்கும் நம்ம சம்பாரித்தோம் எல்லாத்தையும் வீண் விரயத்தை பண்ணிட்டோம் சுவாமி ஒரு இடமாவது வாங்கி போடும் வீடு தான் கட்ட முடியல ஒரு இடமாவது வாங்கி போடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும் இந்த நான்காம் இடத்துல மூன்றாம் கிரகம் செல்லும் பொழுது நம்மளுக்கு எட்டாம் அதிபதி அல்லவா மறைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அவர் தான் ரெண்டாம் அதிபதி தொழிலாகவும் நம்மளுக்கு பார்த்துட்ருப்பார் இருப்பார் மீடியா மீடியா சார்ந்த துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காகட்டும் இந்த போலீஸ் காவல் நிலையம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலம் ஓய்வு எடுக்கக்கூடிய காலம் நம்ம உடம்ப ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டுனா அந்த ஓய்வுலாம் தேவை நம்மளுக்கு ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு இருபது நாள் நிம்மதியாக எங்கன்னா எழுந்துட்டு வந்துடுங்க மெடிக்கல் லீவ் போட்டு நம்ம நிம்மதியாக இருக்கலாம் இருந்தால் தொந்தரவா இருக்குது நம்மளை சும்மா டார்ச்சர் பண்ணினே இருக்கிறாங்க ஒரு மெடிக்கல் லீவ் போய் கொடுத்துட்டு கம்மனை நிம்மதியாக எடுக்க போகிறீங்க பாரு அந்த காலம் இது உகந்த காலம் மீனராசி மனதில் இருந்து வந்த பற்றற்ற வாழ்க்கையெல்லாம் நீங்கள் வெறுத்து ஒதுக்கினதெல்லாம் இனிமேல் பொற்றிலாம் கிடையாது வேலையில் திரும்பவும் புதிய முயற்சிகளை ஈடுபட்டு நல்ல வேலை அமைப்பு புதிய புதிய பிஸ்னஸ்ஸை மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்க இப்போது இந்த வேலை செய்யலாமா இந்த வேலை செய்யலாமா மாற்றி அமைச்சிடலாமா வேலை தரதுங்களாம் மாற்றுவோமா வேலையாட்களை புதிய வேலை கொடுத்து நம்ம ட்ரைனிங் பண்ணுவோமா அதெல்லாம் ஏற்படுத்த போகிறோம் புதிய எண்ணங்கள் உருவாக போகுது இந்த சுக்கர பகவானால் புதிய புதிய வளர்ச்சிகள் அதாவது தன லாபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வீடு கட்டாமல் இருந்தால் இந்த பாக்கியம் நம்மளுக்கு வீடை விட்டு தடையாக இருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் திருப்பியும் தொடரும் ஒரு சேல்ஸ் பண்ணுங்கள் எனக்கு வீடு கட்டத்தில் சேல்ஸே ஆகலைங்க நான் இடம் வாங்கி வச்சுட்டு அதில் சேல்ஸே பண்ண முடியல என்னால் நான் நான் ரியல் எஸ்டேட் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு செஞ்சுட்ருக்கேன் எனக்கு சேல்ஸ் ஆவலைனா இந்த காலத்தில் அது உகந்த காலகாக மாறி உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்து அதன் மூலியமாக நிறைவு பெற்று திருப்பியும் புதிய பிரான்ச் ஓப்பன் பண்ண போகும் இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புங்க கோச்சார ரீதியாக சுக்கர பகவான் இடம்பெயரக்கூடிய காலத்தை அதனால தான் இதை சுக்கர பகவான் தனியாக எடுத்திருக்க ஒவ்வொரு முறையும் சுக்கர பகவான் இடம்பெயரக்கூடிய காலத்து ஏன்னா அவர் தேவ குருவாக தான் குரு பகவான் தசுரகுரு இவர் சுக்கராச்சரியர் ரெண்டு பேரும் ஈவன் தான் அந்த பலாபலங்கள் எதுவுமே குறையே இருக்காது அந்தளவுக்கு முழுசாக கொடுத்துட்டு போய் நேர்ந்துவர் கன் மாதிரி இருக்கும் கொடுத்தா அந்த முத்திரைத்தாள் என்று சொல்கிற மாதிரி அக்ரிமெண்ட்டு போட்டால் மாதிரி இருக்கும் என்ன பர்மிட் தான் அந்த மாதிரிக்கும் ஒரு அமைப்போடு நாம் மீனராசிக்காரங்க புதிய முயற்சி புதிய வெற்றி வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் அதில் டிரான்ஸ்ஃபர் ஆகி வர்றது வீட்டுக்கு மாறி வர்றது இதுவரைக்கும் வேலை அமைப்பில் இருந்து வந்த தேங்கமான நிலைமையெல்லாம் மாறிடும் சுவாமி மனதிற்கு இதமான எண்ணங்கள் தோன்ற போது கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் லைட்டாக விலகிடும் அந்த சர்க்கிள்லாம் இருந்தது பாருங்கள் அதெல்லாம் மைனஸ் மைனஸ்லாம் இனிமேல் போக போகுது இனிமேல் எல்லாம் ப்ளஸ் ஆகி மாறப்போகுது தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலக போதுங்க முக்கியமாக தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலக்கி நல்ல முன்னேற்ற பாதைக்கு அடைத்து செல்ல போகிறார் நம்மளுக்கு தந்தையோ தந்தை சார்ந்த விஷயம் உறங்களோ சொத்து பிரச்சனையில் அதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் பிரச்சனைலாம் நீக்க போகிறார் நம்மளுக்கு நான்கு என்பது சுகம் நான்கு என்பது சொத்து சொந்து சார்ந்த விஷயங்களாகட்டும் இதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் அங்கே சுக்கர பகவான் அமர்ந்திருந்து நம்ம தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் போது அவை மூலியமாக நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் கடன் பிரச்சினையை தீர்க்கிறதுக்கான காலம் இதெல்லாம் இதெல்லாம் ஒன்றெண்டு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வந்து மீனராசி ஒரு முன் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக இந்த இருபத்தி மூணு நாட்கள் நல்லாயிருக்கும் சுக்கர பகவானுடைய அமைப்பால் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு புதிய புதிய செயல்திட்டங்களும் உருவாக்குறதுக்கும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அதாவது வாரத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை தோறும் ஆறு டு ஏழு இந்த சுக்கர ஓரையை பயன்படுத்தி வாருங்கள் பூஜை அறையை நீங்கள் ஏற்படுத்துங்க அன்னைக்கு பூஜையில் விளக்கி காமாட்சி அம்மனும் நம்ம வீட்டில் ஒரு விளக்கம் ஏற்றி நம்ம குலதெய்வத்தையும் மகாலட்சுமி அந்த லக்ஷ்மி நாராயணனை வணங்கி வர வணங்கி வர நூற்றி எட்டு முறை ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள் இந்த சுக்கர ஓரை ஆறு டு ஏழு இந்த கடன் பிரச்சனை நோய் பிரச்சனை எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக இந்த சுக்கரை ஓரை கைநடுத்து பாருங்கள் நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்வில் ஏற்படும் இந்த பசுக்கு தானத்தை கொடுங்க இல்லை பசுவே தானமாக கொடுங்க நம்ம பித்திருக்கள் தோஷங்கள்லாம் நிவர்த்தி அடையும் பித்திருக்கள் தோஷங்கள்லாம் நிவர்த்தி அடைஞ்சு உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் கோயிலுக்கு கொடுங்க தானமாக பசுக்களை கோயிலுக்கு தானமாக கொடுங்க பித்ரு தோஷம் தர்வதமான தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தி சேர்த்து பசு தானம் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தரும் லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும் அந்த பசுக்கு தேவையான அளவுக்கு உணவு கொடுங்க முடிஞ்சால் பச்சரிசு கலந்து வெள்ளம் கலந்த பச்சரிசி வாழைப்பழம் பழங்களை கொடுங்க அவகத்தி கீரை கொடுங்க நல்ல ஒரு அமைப்பை வெள்ளிக்கிழமை தூரம் செய்து வாருங்கள் அந்த மகாலட்சுமியும் வணங்கி வாருங்க உங்கள் பிரச்சனையெல்லாம் விலகுங்க லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய காலங்களாக இந்த சுக்கர பகவானால் உங்களுக்கு சுகபோகமும் சுகத்தையும் கிடைக்கப்படுது முதல்ல உடலில் ஏற்பட்ட பிரீகள் இயங்கக்கூடிய காலங்களாகவும் மனதிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலங்களாகவும் கடன் பிரச்சனை தீக்கிறதுக்கு எதனா ஒரு எலிஜிபிளோ எதனா ஒரு வழியோ காமிச்சு அதுலேருந்து நாம் கொஞ்சம் டெம்பரவரியாக ஒரு ரிலீஃபில் ஆகிறதுக்கு இந்த மாதத்தில் இருபத்தி நாலு நாட்கள் நிம்மதி பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் சுக்கர பகவான் ஏற்படுத்தியிருந்து வேலை பலுவெலாம் குறைச்சிடுவார் வேலையில் வந்த சார் பலுவெலாம் குறைச்சிட்டு புதிய முயற்சிகளும் எழுதிய வேலை ஆட்கள் கிடைக்கக்கூடிய காலங்களாகவும் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய மாதமாக இந்த இருபத்தி நாலு மூணு நாட்களும் நல்ல அமைப்போடு காணப்போகிறோம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த முருகப்பெருமானையும் லக்ஷ்மி நாராயணன் வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்